கும்பகோணத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் நாச்சியார் கோவில் பக்கத்தில் இருக்கிறது தான் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கூகூர் ஆம்ரவனேஸ்வரர் சிவாலயம். மாமரங்கள் அடங்கிய வனத்தில் எழுந்தருளியதால் சிவன் அம்ரவனேஸ்வரர்னு அழைக்கப்படுறார். அம்பாள் மங்களாம்பிகை. ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில ஆதித்த சோழனால் கட்டப்பட்டது இந்த கோவில். சோழ மன்னன் ஆதி ராஜேந்திரனுக்கு ஏற்பட்ட நோய் இங்குள்ள சிவனையும் பைரவரையும் வழிபட்டதால் குணமாகியதா கல்வெட்டு செய்தி சொல்லுதுங்க. பாண்டவர்கள் வனவாசம் செய்யும் போது வழிபட்ட தலம் இது. மூன்று நிலை ராஜகோபுரத்தோட பிரம்மாண்டமாய் காட்சியளிக்குது இந்த கோவில். விஞ்ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். அர்ஜுனன் மற்றும் துர்வாசரின் சிலைகளும் இங்க இருக்கு. இங்க இருக்கிற துர்கையின் இடது மணிக்கட்டில் கிளி ஒண்ணு இருக்கிறது கூடுதல் விசேஷம். சோழர் காலத்துல இந்த ஊர் திருநாரையூர் நாட்டு கூகூர்னு அழைக்கப்பட்டது. தூண்கள்ல ரொம்ப அழகான நடன மங்கையின் சிற்பங்களை நீங்க பார்க்கலாம். உத்தம சோழன் இந்த கோவிலை புதுப்பித்து கற்றளியா மாற்றினான். கட்டாயம் பார்க்க வேண்டிய சிவஸ்தலம்.